இப்படி பண்ணிட்டே ரத்னம் வீட்டில் இருறான்னு சொன்னானே கேட்டியா?
இந்த பக்கம்
அப்புறம் ரத்னம் போகலாம் ரத்னம் போகலாம். நீயே பங்காளி கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான். Hill climb racing.
அந்த கேம் விளாண்டே தூங்கினேன்.
இல்லை உடனே இலை இலை நெஞ்சொலிக்கல இலை.
டேரக்டர் ஹரியா பேரே வரவே இல்லை.
ஹரி
கோயில் போட்டு மணி அடிக்குமே.
இல்லை கடைசியில் வந்துச்சே.
நம்ம அதுக்கப்புறம் தான் போகணும்.
நம்ம லேட்டாக தானே போனோம்.
ஆமாம்
நம்ம விஷால் கீழே பிடிச்சி அறுத்துட்டு நான் அப்புறம் போனோம்.
ஆமாம்
என்னடா பாட்டு ஒரு லைனும் வாயில வர மாட்டேங்குது. ஆண்டா ஒருத்தன் ரொம்ப கழுவி ஊத்துறான், ஒருத்தன் பாதி பாதி கழுவி ஊத்துறான்.
ம்
நம்ம எப்படி கழுவி ஊத்த போறோம்னு தெரியல.
படமா ஃபஸ்ட் ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கான். அப்போ இன்னும் இன்டர்வல் தானே. அப்போ ஏன் படம் முடிஞ்சாலே எப்படி சொன்னேன்.
ம் ஏய் டைம் ஆச்சு, சீக்கிரம் நம்ம ஏரியா முக்கிட்டு வந்துரு, சீக்கிரம் வந்துடுறாங்க. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. உட்காரு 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 உட்காரு, போலாமா? எந்த தேட்டர் போகிறோம் இன்னைக்கு?
கலையரங்கமா
ஏன் இது இந்த படம் தின்னப்பால ஓட்டலையா?
தின்னப்பாலை ஊரில் தின்னப்பாலை வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே எதுவுமே ஊரில் நினைக்கிறேன்.
என்ன வேலை நடக்குது?
நம்ம நீ போனப்ப பார்த்தோமே, லவர் போனப்ப.
ஐயோ ஞாபகப்படுத்தாத கருமம், ஒரு வாய்ஸும் கேட்கல, பேசுறதும் கேட்கல.
ஆனால் சத்தியமாக அந்த வீட்டில் வந்து பாட்டுக்கு முன்னா எனக்கு சில டயலாக்லாம் புரிஞ்சுது. அவன் ஓ இதுதான் அவன் பேசியிருக்கானா அப்படின்னு.
ஆமா
தியேட்டரில் ஒரு அளவும் தெரியல சவுண்டு.
இந்த படம் என்ன ஏதாவது பாத்தியா சீன்ஸ் ஏதாவது?
சீன்ஸா? ஆஹா, எதுவுமே நான் பார்த்தல. கடைசியாக பூஜை பார்த்தது.
படம் வந்து ஃபைட்டு மட்டும்தான் படம், படத்தில் ஃபைட் கிடையாது. ஆனால் பூஜை யானை பிடிக்குமோ அவங்களாம் பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க ரிவ்யூவில்.
ஆமாம், ஆனால்
போயிட்டு பார்த்துருவோம். ஒருத்தன் ரொம்ப கழுவி ஊத்துறான்,
என்கிட்ட தாமரை பரணி பாரு நானுங்க.
ஆண்டா ஒருத்தன் ரொம்ப கழுவி ஊத்துறான், ஒருத்தன் பாதி பாதி கழுவி ஊத்துறான்.
ம்
அதனால் வந்து நம்ம எப்படி கழுவி ஊற்ற போகிறோன்னு தெரில. படம் பார்த்துட்டு கழுவி ஊற்றலாம். இல்லை வெயில் பட்டைய கலப்புது கருமா, 6 மணிக்கு வெயில் அடிக்குது காலையில்.
6 மணிக்கு வெயில் தாக்கி அடிக்குது. 6 மணிக்கு
கருணை காட்டுங்க தெய்வமே.
ஏண்டா பூமிக்கு மிக அருகில் உள்ள கோள் எது?
கரூர்
கரூர்.
கரூர்
போ இல்லை என்னையாவது போவிடு.
அவன் எப்பறம் போய் அந்த வண்டி வச்சுக்கிட்டு எந்த காலத்தில் வாங்கினது?
அதுக்கே நான் நம்ம என்னடா பண்ணுறது?
இருப்பா, அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஃபுல்லாக அழிச்சிட்டேன்பா, செங்கல் அழிச்சிட்டேன். போக மாட்டேங்குது.
வாழை ஒரு பட்டில் வருவான் தெரியுமா, இறங்கி போய் செங்கலை வைப்பியா. அண்ணே பிரேக் போடுங்க அப்படின்னாக்கு கரவசம் வந்துட்டு இறங்கி போய் செங்கலை வைப்பியா.
ஏய் நான் போய்க்கிறேன்டா, இருறா இருறா இருறா, எப்பாடியே தெய்வமே இருறா. நீங்க
புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கோம். ஏன் தம்பிங்களோ நான் சாவு ரொம்ப போகிறேன், கொஞ்சம் வேகமாக தான் போவேன்.
இதுக்கு மேலே போகணும்னா தேட்டருக்கு போக முடியாது.
ஐயோ அப்பா, காரில் உட்காந்தே இப்படி வெயில் அடிக்கிறேன், இந்த வண்டியில் போகிறோன்னா எப்படி போகிறானோ தெரியல. என்னையா எங்கேயோ பார்த்துட்டு இருக்க நீரா?
ஏன் நானா? நான் ஏதோ ஆள் யோசனைக்கு போயிட்டேன்.
அப்படி என்னாச்சு?
அடுத்த லைஃப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை பற்றி.
ஏன் அதெல்லாம் ஜூனில் பார்த்துக்கலாமே, சம்மர் முடிஞ்சு.
சம்மர் முடிஞ்சா சரி ரைட்டு போயிடுச்சு.
ஆமாம், வின்டரில் பார்த்துக்கலாம். போயிடுச்சா?
இப்போ புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கேன்யா. எவனா குறுக்க வரான், இதை வரான் பாரு.
கரெக்டாக வரானுங்க எனக்கு.
போ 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 போ
ஏன் சைக்கிள் கொண்டாந்து தப்பு கொடுக்குறோம் நம்ம?
போ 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 போ, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, கமான் கமான், போ
வேணாம், இதுக்கு மேலே வேணாம்.
போ போ,
இங்கே பார்த்தியா?
வா வா வா, இங்கிட்டு வா. ஐயோ ஜோடி அங்கே பார்த்தா
ஐயையோ வந்துட்டானே வந்துட்டானே.
நமக்குனே வருவாங்க டிராஃபிக்கு. ஹோட்டலில் பல வாட்டி போயிருக்கேன்டா, அந்த எல்லா வாட்டியுமே டிராஃபிக் இருக்கும்.
ம், ஏன் போலீஸ் நம்மளை ஒரு மாட்டை பார்த்துட்டு போகுது?
போலீஸா?
ஆனால் போனா பாரு புல்லட்டில், போனார் பாரு புல்லட்டில்.
மரியாதை மரியாதை.
ஓ, இதுக்குள்ளே போகணுமா?
டீ போடலாமையா? ஹிந்தி டீ கடை ஞாபகம் இருக்கா?
வடக்கடை
வடக்கேன் சர்க்கரையும் போட மாட்டேன்.
என் கண்ணில் ஏன் படவில்லை? இறைவன் உன்னை ஒளித்தே வைத்தானா?
ஆசை இருந்தால் மட்டும் பத்தாது, அட்டம் பிடிக்க தெரியணும்.
அதுக்குன்னு
பங்காளி டிக்கெட் வாங்குங்க, பங்காளி நீங்கள் வீடியோ எடுங்க.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போகணுமா?
நீ மட்டும் போகிற அமௌண்ட் வாங்கிக்க.
இதை திறந்து விடு.
பங்காளி 3 டிக்கெட், சீக்கிரம் போ சீக்கிரம் போ. ரத்னம் ப்ரோ, ஆக்சுவலி இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல, பரவாயில்ல.
ஆ இது கொஞ்சம்
இவர் கையில் வச்சுக்க மாட்டாரா கேஷ், ஃபோன் பேல தான்.
ஃபோன்பேல தான் இருக்குது.
போடே போட. சரி எவ்வளோ கூட்டம், நான் கூட பாடுறான், நான் கூட்டமே நினச்சேன். எவ்வளோ கூட்டம் வந்துருக்குது, எவ்வளோ படம் நல்லா இருக்குமோ?
இல்லை எல்லாரும் லீவு லீவுனால வந்துப்பாங்க.
இருக்குமோ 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 இருக்குமோ?
லீவுனால வந்துப்பாங்க.
டிக்கெட் எங்கே?
இ இ இ
பியா ஈயா இ ஓரம் இ right. Rathnam bro, come on come on come on. நம்ம நீ கில்லி இப்படி தான் ஓடணும். கமான்யா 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 ரத்னம் யா. இல்லை ஓடாதல ஏலே ஏலே நெஞ்சொலிக்கல ஏலே ஏலே ஓடாதல ஏலே. ஏய் இவர் தெய்வமகள் ராஜுல, தெய்வமகள் ராஜு இங்க இருக்காரு.
என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்க.
என்ன பங்காளி நீ நின்று இருக்க பின்னாடி, நீ எப்படா வந்த?
நான் போய் நடிச்சு பண்ணேன் ஒரு வாரம்.
ஒரு வாரம் கழிச்சிட்டா.
ஆமாம்,
என்னடா பாட்டு ஒரு லைனும் வாயில வர மாட்டேங்குது. ஒய்ப் பண்ணியா?
படம் எப்படி இருக்கியா ரத்னம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்?
படமா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கான்.
ஆ
அப்போ இன்னும் இன்டர்வல் தானே அப்போ? ஏன் படம் முடிஞ்சாலே எப்படி சொன்னேன்?
ம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கதை புரிஞ்சுதா? எனக்கு ஒரு அளவும் புரியல.
கதையே புரியல, சண்டையாக போட்டுட்டு இருக்காங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
சண்டை ஒரு லாஜிக்கோட இந்த பேசலாம், அவன் வச்சு செய்யலாம் இன்னைக்கு படம். ஆ ம் சிங் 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 சிங்.
அதெல்லாம் ஸ்விங் சதக்காவே போயிட்டுருக்கு. கத்தி சிங் சிங்குன்னு தான் வருது.
சரி தான் போட்டாங்க. அடுத்து பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சுட்டு காரில் பேசலாம்.
சரி தூங்கி எந்திரிச்சிட்டு கூப்பிட்றேன்.
ஆ
எந்திரிச்சிட்டு பேசுவோம்.
இதுதான் அந்த சிங்கிள் டேக் ஃபைட் சீனா. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிங் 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 வா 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 சிங் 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 சிங். ஏய் இப்போதான் ஒரு கதை உள்ளே வராங்க.
ஒரு தான் உட்காந்துருக்கான்.
என்ன பங்காளி என்னாச்சு ஃபீலிங்கா?
செருப்பு போட்டுருக்க, கிளம்பலாம், முடியல.
எல்லாம் ஓகே, நம்மளும் ஜீவியமா காணோம்,
ஜீவம்ம கூட விடு, ஜீவம்ம அதை கூட விடு.
தெரியாம உள்ள வந்து மாட்டிட்டோமா?
இவன் நர்ஸு எப்படி வீட்டில் கலர் பிரிண்டர் வச்சிருக்கான்?
நான் உனக்கு இந்த மொத்த படத்தை இது மட்டும்தான் உனக்கு குறைய தெரியுதுல்ல.
அது எப்படி? அது லாஜிக்கே இல்லையே.
ஜாலியாக என்னாச்சு?
முடியவே மாட்டேங்குது.
எப்படா முடியும்?
ஐயோ எங்கேயா முடியும்?
என்ன பங்காளி இப்படியே பேசுறதா எடுத்தோம். சட்டு புண்ணு தான் முடிக்கு வாங்கப்பா.
இன்னும் எவனோ ஒருத்தன் அவன் ஒன்றுங்கிறீ, அவனை விட்டு இல்லை, அதை ஒன்றை விட்டு சாவுங்கடா சீக்கிரம்.
டக்குன்னு படத்தை முடிக்கடா.
எவனோ ஒருத்தன் செத்தா என்ன ஆகும்?
ஐயோ முடிக்கடா டேய். ஓடுறான். ஏய் இல்ல ஃபிலிம் பை ஹரின்னு வரல. ஃபிலிம் பை ஹரி.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த,
ஐயப்பா.
அப்பாடா,
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ்.
எவ்வளோ நேரம் காத்திருப்பு இருக்காவ, எப்போ எவ்வளோ நேரம் போராட்டம், இந்த பேரை பார்த்துட்டு கிளம்புறக்காவ.
இப்ப சொல்லு எப்படி இருந்தது?
Good morning.
சரி அங்கிட்டு போயிட்டு ஃப்ரீயா பேசலாம். டேய் இந்த கூட்டம் பாதி கூட்டம் பில்லாக்கு வந்ததுடா. பங்காளி பங்காளி இதுல பாதி கூட்டம் பில்லாக்கு வந்ததுடா. நம்ம தப்பு கணக்கு போட்டோம்,
அப்படியா?
நம்ம தான் உள்ள வந்து மாட்டிக்கிட்டோம்.
வெளி
போயிரு போறான்.
ஏன் என்னையா ரெண்டு சட்டையும் ஒரே மாதிரி இருக்கு?
ஒரே மாதிரி சட்டை போட்டிருக்காங்க.
ரத்னம் ரத்னம் அங்கிட்டு போய் பேசலாம் பொறுமையா, நிறைய பேச வேண்டியிருக்கேன்.
ஆமாம்.
ரத்னம் ப்ரோ இந்த வர்றேன், வந்து வச்சுக்கிறேன் ஒன்று. பார்த்துட்டு வந்தாச்சு ரத்னம்.
ஏய்
வேணாம் ஏய் வீடியோ ஏய்
சாரி ஏய் சாரி ஏய்
வீட்டில் பார்க்குறாங்க ஏய். ஆனால் என்னதான் எல்லாரும் கஷ்டப்பட்டு நான் ஆக்ட் பண்ணாலும் கடைசியாக சும்மா கேமியா வந்து எங்காலும் மாஸ் பண்ணாரு பாரு தலைவன் ஜீவியாம்.
தலைவன் வேற லெவல்.
ஏய்
பார்த்தாவே சிரிப்பு வருது.
என்னன்னு தெரில. சொல்லியா இந்த பக்கம் வாயா. ரத்னம் ரிவ்யூயா.
உள்ள கேட்டுக்குள்ள வா.
வா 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 வா. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, மைனஸ் அப்படின்றத சொல்ல முடியாது, ஏன்னா ஃபுல்லாக மைனஸ் தான்.
படமே மைனஸ் தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ சொன்னாங்க
ம்
ம் ம்
மொக்கையாக தான் இருக்கும்னு. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு நாள் லீவ் ஓட்டணுமே, ஒன்றாந்தேதி ஓட்டணும்.
டேய் பேசாமல் நான் அப்பயே ஒரு மீன் பார்த்தோம், அதை மாதிரி பண்ணிடலாம்.
என்னது?
என்னது?
ரத்னம் படத்துக்கு போகாதீங்க, ஏன் ரத்னம் படத்துக்கு போங்கன்னு போட்டிருந்தாங்க ஒருத்தன் கில்லி.
ஆமாம், அதனால் போயிருக்கலாம்
ஆ
பேசாமல் கில்லியாக போய்க்கலாம், பக்கத்தில் அரண்மனை ஃபோராக போயிருக்கலாம் அந்த ஒரு பாட்டுக்காக.
பைக்கு.
ஆமாம், அது கூட இன்னைக்கு தான் வந்துச்சு அரண்மனை போகிற அன்னைக்கு அதுக்காச்சும் போயிடலாம்.
சத்தியமாக இவ்வளோ மொக்கையாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேவலமாக இருந்துச்சு படம்.
ஆ
நான் இதுக்கு எந்த படத்துக்கும் இந்த மாதிரி ரிவ்யூ சொன்னதே கிடையாது, இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு.
ஆனால் வந்து ஐயோ மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
பங்காளி கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான், ஹில் கிளைம் ரேசிங்.
அதுக்கப்புறம் கேம் விளாண்டேன், தூங்கினேன், எல்லாமே பண்ணிட்டேன்ல.
எப்பயுமே ஹரி படம்னா கதை அந்த அளவுக்கு இல்லைனாலும் அந்த ஒரு ஸ்பீடாக மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த சீனு இது ஒன்றுமே இல்லை இது.
ஏய் சத்தியமாக ஆனால் வந்து சிங்கம் 3 வேற லெவல், யானை படம் வேற லெவல்.
ஆமாம்,
இதை கம்பேர் பண்ணும்போது கருமம்.
ஓ இது
யானையெல்லாம் வேற லெவல் தரமான படம் யானையெல்லாம்.
டேரக்டர் ஹரியா?
ஹரி
பேரே வரவே இல்லை, கோயில் போட்டு மணி அடிக்குமே.
இல்லை கடைசியில் வந்துச்சு.
நம்ம அதுக்கப்புறம் தான் போனோம்.
நம்ம லேட்டாக போனோம்.
ஆமாம்
நம்ம விஷால் கீழே பிடிச்சி அறுத்துட்டு நான் அப்புறம் போனோம்.
ஆமாம்
இல்லை சத்தியமா யோகி காமெடி, யோகி வந்தாலே இரிட்டேட் ஆகுது கருமம்.
அதில்
ஆமாம், காமெடி ஒன்றும் பெருசாக இல்லை.
ஒரு காமெடி தான், ஏதோ அங்கங்கே ஒன்று ரெண்டு சிரிப்பு வருது, மற்றபடி காமெடி ஒஸ்ட்டு.
ஏ அதே யோகி பாபு தப்பு இல்லை, அதை யூஸ் பண்ண தெரியாத.
தார் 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 போகுது தார் போகுது தார் போகுது தார் போகுது. அதான் யூஸ் பண்ண விதம்.
யோகி பாபு தப்பு இல்லை, அதை யூஸ் பண்ண தெரியல டேரக்டருக்கு.
ஆனால் எல்லாம் நடிச்சாலாம் பெரிய கேரக்டர்.
ஐயோ வில்லனு மொக்க, காமெடி மொக்க, பாட்டு மொக்க, ஃபைட்.
பாட்டு
ஆனால் ஃபைட்டு வந்து சூப்பராக இருக்கும், செம்மையாக எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து அந்த சுத்தமாக லாஜிக் இல்லை, லாஜிக்ன்றத விட கதை இல்லை.
நிறைய இடத்துல ஃபைட்டு தேவையில்லாமல் இருக்கு
அதனால் வந்து அந்த ஃபைட்டு வந்து நமக்கு ஒரு மாதிரி காண்டு தான் ஆகுது. ஒரு 10 ஃபைட் இருக்குமாடா?
இருக்கும். படம் ஃபுல்லாக ஃபைட்டு இருந்துச்சு,
ஆமாம்,
ஆமாம், படத்தில் ஃபைட்டுனா ஃபைட்டில் தான் படமே.
சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டாங்க.
அதாவது நம்ம என்ன சொல்கிறது, ஒரு படம் சீன் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஃபைட் வைக்கல, ஃபைட்டை வச்சு அந்த ஃபைட்டுக்கு ஒரு காரணம், அதுக்கு சீன்.
ஆமாம், கதை எங்கேயோ கொண்டு போயிட்டு அங்கேருந்து மாதிரி இன்னொரு பக்கம் கொண்டு போயிட்டு
ஹீரோயினி சத்தியமாக காண்டாகுது.
யாருக்கு ஹீரோயினுங்கிற மாட்ட ஆரம்பித்து கடைசியில் வேற எங்கேயோ முடிக்கிறாங்க.
சத்தியமாக என்ன இந்த யாரும் வந்து தேட்டரு போய் பார்த்துடாதீங்க. இந்த படத்துக்கு அவங்க பண்ண அந்த இது இருக்குது ப்ரொமோஷன் சாமி.
ப்ரொமோஷனு இதில் வந்து ஒரே ஒரு சீன் தான், அதை பார்த்த உடனே அப்படியே மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
என்ன சீன்றா அது?
என்னது?
ஃபைட்டா?
இல்லை என் ஃபிலிம் பை ஹரின்னு கடைசியாக வந்துச்சுல அது, அதை பார்த்த உடனே ஒரு குளிர்ச்சியா போகிறோம் முடிஞ்சிட ஒரு வழியாக அப்படின்னு.
வாவ். சரி ஒரு நிமிஷம் பங்காளி, இப்படின்னா கேமரா கொடுக்காடா, திருப்புடா.
ஓகே ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் நான் கேட்டு நினச்சேன்.
சரி தலை வலிக்குது படம் பார்த்து பார்த்து.
ஆ ம்
சவுண்ட் எஃபெக்டா
போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஸ்விங் ஸ்விங் சதக்.
இது மட்டும்தான் கேட்குது படம் ஃபுல்லாக. ஸ்விங் சதக் swing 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 swing.
chuck chuck Chuck.
Tea வாங்கி கொடுப்பா.
டீயா?
ஐயோ தலை வலிக்குது, டீ வாங்கி கொடுங்களே.
டீயா காஃபியா?
ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்கப்பா, தலை வலிக்குதுப்பா, தலை வலிக்குது, தலை வலிக்குதா.
ஏதோ ஒன்று
இவங்க வேற.
என்ன வெடி அடிக்க வெடி போட
வச்சாச்சா? இனிமேல் வைக்க போகிறாங்களா?
போனாலும் பாம்பு அடிக்காம வெடிச்சிட்டு போகுது.
போகலாம்.
ரத்னம் இப்படி இப்படி பண்ணிட்டே ரத்னம், நம்பி வந்த ரத்னம் உன்னை வீட்டில் இருறான்னு சொன்னனே கேட்டியா?
நோ ரத்தனம்.
அப்புறம் ரத்னம் போகலாம் ரத்னம் போகலாம் நீயே.
லேட் ஆயிடுச்சு.
ஆனால் ஒரு வகையில் செம படம்டா. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஜாலியாக அப்படியே இருந்துச்சு. நம்ம படத்தை வந்து ஓட்டிக்கிட்டு நான் இவ்வளோ சிரிச்சு என்ன படமும் இப்போதைக்கு பார்த்தது இல்லை.
ஆ கடைசியாக நம்ம என்ன போட அப்படி கலாச்சோம்?
பங்காளி பாதம் சாப்பிடுவோமா? ஃபலூடா.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஒரே டீ ஆயிடுச்சா?
சரி ஓகே போதும், இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எதுவும் வாயிலிருந்து வாட்டர் வர மாட்டேங்குது.
ஆயில் நல்லா வருது.
வாட்டர் நல்லா வருது. சொல்ல வந்து இதோட வந்து ஆஃப் பண்ணுங்க. ஓகே, சேனல் ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த படம் வந்து யாரும் வந்து போய் பார்க்காதீங்க. Thank you, bye.